புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
2 கோடி மதிப்புள்ள வீட்டை இடித்து தரைமட்டமாக்கிய நடிகை கௌதமி. சென்னை நீலாங்கரையைச் சார்ந்த நாச்சாள் என்பவருக்கும் நடிகை கௌதமிக்கும் 2023 இருந்து நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கும் நிலையில், நாச்சாள் என்பவர் தனக்கு சொந்தமான நீலாங்கரை பகுதியில் சுமார் 2 கோடி செலவில் புது வீடு கட்டி வந்த சூழலில் 2024ஆம் ஆண்டு நடிகை கௌதமி நாச்சாளுக்கு சொந்தமான அந்த புது வீட்டை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டார். இதுகுறித்து நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் செய்தும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இல்லை என்று பொதுமக்கள் இலவச சட்ட சங்கத்தின் நிறுவனர் கராத்தே ஏ.பி. ராஜா செய்தியாளர்களை.
பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தினுடைய நிறுவனர் கராத்தே ஏ.பி. ராஜா, மாநில தலைவர் அட்வொகேட் அஜய் கோபால் வர்மா. இப்போ இதுல வந்து எங்களுடைய சட்ட உதவி சங்கத்தினுடைய நாச்சாலும் நடிகை கௌதமியும் ரெண்டு பேரும் பார்ட்னர் மாதிரி, அந்த மாதிரி ரொம்ப பாலிய சிநேகிதி, ரொம்ப ரெண்டு பேருமே ஒன்னா தான் இருப்பாங்க. ஒரு இடம் வாங்கினாலும் சரி, இவங்க ஒரு இடம் வாங்க, இவங்க ஒரு இடம் வாங்க, பக்கத்து பக்கத்துலேயே இடம்லாம் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்துல இவங்க இருந்திருக்காங்க. இப்போ நாச்சால் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துலயே இவங்க கௌதமி வீடு இருக்கு. அப்ப கௌதமியும் நாச்சாலும் நெருங்கி பழகுறதுனால இவங்க தான் சொத்து விதமான மோசடி பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இது சம்பந்தமான வழக்கு ஓடிட்டு இருக்கு. இதுல அந்த வழக்கு ஓடிட்டு இருக்கும் போது 23ல இருந்து வழக்கு ஓடிட்டு இருக்கு. 24ல கௌதமி வந்து இவங்க வீட்டை இடிக்கிறாங்க. நாச்சால் வீட்டை வந்து சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை, வீடு கட்டிட்டு இருக்கிற வீட்டை வந்து இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. இது சம்பந்தமா பக்கத்துல உள்ள நீலாங்கரை காவல் நிலையத்துல வந்து நாச்சியார் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரை வந்து சரியா நடவடிக்கை எடுக்கல, இதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிதான் இப்ப பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் சார்பாக மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்காதனால வர 15/5/2025 அன்று நீலாங்கரை காவல் நிலைய வாசல்ல ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் செய்வதாக நாங்க அறிவிப்பு கொடுத்துருக்கோம். இது அறிவிப்பு எதுக்காக? இது சட்ட ரீதியாக விசாரணை நடத்தணும். கௌதமி வந்து அந்த வீட்டை இடிச்சாங்களா, என்ன செஞ்சாங்க, எதுக்காக இடிச்சாங்கன்னு விசாரணை பண்ணுங்க. நாச்சார் இவங்களையும் கூப்பிட்டு விசாரிங்க, அவங்களையும் கூப்பிட்டு விசாரிங்க, என்ன உண்மை நடத்தி, யார் வீட்டை இடிச்சா, இவங்க தான் இடிச்சாங்கன்னு முழுக்க முழுக்க நாங்க கௌதமி தான் இடிச்சாங்கன்னு முழுக்க முழுக்க சொல்றோம். அப்ப இல்லைன்னா அவங்க நான் இடிக்கலன்னு வந்து அவங்க வந்து ஸ்டேஷன்ல வந்து சொல்லணும். இல்ல காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசணும். யார் வீட்டை இடிச்சா, எதுக்காக வீட்டை இடிச்சா, உங்க வீடு இங்க இருக்கு, நீங்க ஏன் இந்த வீட்டை இடிச்சீங்கன்னு சொல்லி அவங்க கேட்கணும். அதனால இது சம்பந்தமா கேட்கணும்னு சொல்லி தான் இந்த பிரஸ் மீட்டிங் கொடுத்துருக்கோம். காவல்துறை வந்து உடனே விசாரணை நடத்தணும். அப்படி விசாரணை நடத்திட்டு இருக்கிறதுனால துரிதமாக நடத்தணுங்கிறதுக்காக தான் நாங்க இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருக்கோம், தெரிவிச்சுக்கிறோம்.
லேண்ட் வேல்யூ எவ்வளோ?
நீங்க எவ்வளவு வாங்குனீங்க? ரெண்டு லேண்டும் சேர்த்து எவ்வளவு வாங்குனீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குனீங்கல்ல?
5 கோடி ரூபா இருக்கும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குனப்போ
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினப்போ 5 கோடி ரூபாய்.
நீங்க தான் அதிக அமௌண்ட் கொடுத்தீங்களா?
அது இவங்க போராடிட்டே இருக்காங்க, இன்னும் இன்னும் போராடி தான் போறாங்க. இவங்க எங்களுடைய அமைப்புல வந்து 2 வருஷமா உறுப்பினர் இருக்காங்க. இந்த போன மாசம் மீட்டிங் வரும்போது தான் எங்களுக்கு சொல்றாங்க, நாங்க பொதுமக்களுக்கு இலவசமாக அந்த சட்ட ஆலோசனை வழக்கறிஞர்களை வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ எங்களை வந்து அணுகுறாங்க, எங்களுக்கு வந்து இது மாதிரி உதவி செய்யணும், நீங்க வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி அணுகி எங்களுக்கு உதவி செய்யுங்கும் போது தான் நாங்க உள்ள வரோம். அதனாலதான் இன்னைக்கு அமைப்பு ரீதியா நாங்க வந்து அவங்களுக்கு நீதி கேட்டு இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். இந்த போராட்டத்தையும் அதனாலதான் நாங்க நடத்துறோம்.
இந்த காவல்துறை காவல் ஆய்வாளர்
கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் பெட்டிஷன் எங்க அமைப்பு ரீதியா தான் கொடுத்தாச்சு.
நானே நேரா போயிருக்கேன், எல்லாத்துக்குமே நானே போயிருக்கேன்.
கமிஷனரும் இது பண்ணலையா?
இவங்களும் கொடுத்துருக்காங்க, எங்க சங்கத்து சார்பாகவும் கொடுத்துருக்கோம். விசாரணை நடக்குது, நடவடிக்கை விசாரணை நடக்குது அப்படின்னு தான் சொல்றாங்களே, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்கிறது இன்னும் எங்களுக்கு தெரியப்படுத்தல. ஒருவேளை எங்களுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கலாம், இல்லை எங்களுக்கு போன் பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கோம். ஆனா எதுவுமே இல்லை. அதனால அவங்க பயப்படுறாங்க, என்ன பெட்டிஷன் கொடுத்தாலும் நடவடிக்கை இல்லாம இருக்கு, எதனால அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறது ஒரு அச்சமா இருக்காங்க.
இன்னைக்கு அந்த லேண்டோட வேல்யூ எவ்வளவு சார் இருக்கும்? எவ்வளவு வருஷம் ஆச்சு?
ஆனா இன்னைக்கு வேல்யூ எப்படி ஒரு 6-7 கோடி ரூபா போகும்.
இல்ல எவ்வளவு வருஷம் ஆச்சு அவங்க
வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? 22ல, 2020ல வாங்கியிருக்காங்க.
சுமார் 50 வருடம்.
நீலாங்கரையில முக்கியமான இடம் அந்த இடம். ரெண்டு பேருமே பக்கம் பக்கமே கௌதமி வாங்குறாங்க, வாங்கி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஷேர் பண்ணிக்கிறாங்க.
கௌதமி அவங்க உங்களுக்கு எப்படி பழக்கமா?
இல்ல அவங்க வீட்டுக்காரர் வந்து டைரக்டர் படத்துல இது பண்ணிருக்காரு, ப்ரொடியூசரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல பழக்கம், அந்த பழக்கத்துல இவங்க ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அது வழியா தான் ஃப்ரெண்டு. அப்படி ஆகும்போது இவங்க ஹஸ்பண்ட் கூட உங்க இந்த அம்மா கூட பேசுறாங்க, பழகுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள வந்து இவங்க இருப்பாங்க, இவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி ஒரு க்ளோஸா பழகிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அவங்கள ஏமாத்திட்டு தான் நினைச்சுதான் அவங்க போய் புகார் கொடுத்துருக்காங்க. அதான் சொன்னாங்க, 10 நாளைக்கு முன்னாடி கூட வந்தாங்க சொல்லலை அப்படிங்கிறது இதுதான் நடந்தது.
நீங்க அவங்க கூட இருக்கிற ஏதாவது போட்டோஸ் ஏதாவது
குடும்ப நண்பர்களா இருந்தாங்க. திடீர்னு தான் இந்த மாதிரி அவங்க இது பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த கேஸ் கொடுக்கறதுக்கு 10 நாள் முன்னாடி கூட எங்கள்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ரீசன் இல்லாம எதுவும் பண்ண மாட்டாங்க சார். ஏதாவது ரீசன்
ஏதோ பிஸ்னஸ்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு அந்த மாதிரி தான் ஏதோ சொன்னாங்களே ஒழிய இந்த மாதிரி கோரமாலாம் எதுவும் பேசினதில்லை, எதுவும் பண்ணது கிடையாது. இந்த கேஸ் கொடுக்கறதுக்கு 10 நாள் முன்னாடி வரைக்கும் எங்க வீட்டுக்கு வந்துட்டு தான் இருந்தாங்க.
அவங்க கிட்ட எதுவும் கேட்கலையா, ஏன் இடிக்கிறீங்க என்ன?
அவங்க கேஸ் கொடுத்ததே எங்களுக்கு தெரியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கொடுத்துருக்காங்கன்றதே தெரியும்.
இல்லம்மா, அது அவங்களோட வீடு அவங்களோட இடம்ன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா இல்லை எப்படி? எதனால அவங்க திடீர்னு ஒரு வீடு இடிப்பாங்கன்னு கேட்குறேன்.
அவங்களோடதுன்னு சொல்றாங்க. ஆனா இடம் என் பேர்ல தான் இருக்கு.
இந்த வீட்டுக்கு எல்லாமே அப்ரூவல் வாங்கி தான் கட்டிருக்கீங்க மேடம்.
பட்டா எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு.
இந்த வீட்டுக்கு எல்லாமே அப்ரூவல் வாங்கி தான் கட்டிருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாமே எல்லாம் என் பேர்ல.
எல்லாமே உங்க பேர்ல இருக்கும்போது அவங்க எதுக்கு வந்து இடிக்கிறாங்க?
அதான் தெரியணும். எங்களுக்கே தெரியாது, இடிச்சதே அப்புறம் தான் தெரியும்.